கனடா ஒன்டாரியோவில் விரைவில் பனிப்பொழிவு ஏற்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பனிப்பொழிவு டிசம்பர் மாதத்தில் அதிகமாக இருக்கலாம் என தி ஓல்ட் ஃபார்மர்ஸ் அல்மனாக் வெளியிட்டுள்ள புதிய நீண்ட தூர முன்னறிவிப்பு கணித்துள்ளது. இந்த நிலையில் நவம்பர் மாதத்திற்கான சராசரி வெப்பநிலை ஒரு பாகை செல்சியஸாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது பனி மற்றும் மழை நாட்களை கொண்டு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் ஒன்று முதல் பத்து வரை மழை மற்றும் சிறிது பனிப்பொழிவு இருக்கும் என்று முன்னறிவிப்பு கணித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து குளிர் மற்றும் வெயில் காலநிலை இருக்கும். நவம்பர் பதினொன்று மற்றும் இருபத்தி நான்கு திகதிகளுக்கு இடையில் நவம்பர் பதினொன்று மற்றும் இருபத்தி நான்காம் திகதிகளுக்கு இடையில் அதிக மழை மற்றும் பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. பின்னர் சிறிது காலத்துக்கு நிலைமை லேசானதாக மாறும். நவம்பர் இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிக்கு இடையில் ஒன்டாரியோ அதன் முதல் பனிப்புயலை எதிர்பார்க்கலாம். மேலும் டிசம்பர் மாதம் அதிக மழை மற்றும் பனியுடன் முடிவடையும். இதேவேளை கிழக்கு ஒன்டாரியோவில் குளிர்காலம் குளிர்ச்சியாகவும் வறண்டதாகவும் இருக்கும் என்றும் மேற்கு பகுதி வெப்பமாகவும் ஈரப்பதமாகவும் இருக்கும் எனவும் அல்மனாக் கூறுகிறது. இப்போதைக்கு கடும் குளிர் வருவதற்கு இன்னும் சில வாரங்கள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.